Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ரொம்பவும் இரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் ஃபுல்லாமே பற்றின இந்த வீடியோவில் இருக்க போது சும்மா இன்டர்வியூவில் பேசுனாங்க அப்படியெல்லாம் இருக்க போகிறதில்ல. ஸோ இந்த வீடியோ முழுக்கமே வந்து ஸோ அஃபிஷியலி அப்டேட் அண்ட் ரூமர்ஸை பற்றின இந்த வீடியோவில் பற்றின கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் முதல் முதல் வந்திருக்கிற நண்பர்கள் மட்டும் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெல் சிம்பிள் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் தினம் தினம் போடுற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதே வந்து நம்ம அல்பர்டோ டெல்ரியோட்ட இருந்து தான். குறிப்பாக வந்து நேற்று நம்ம அல்பர்டோ டெல்ரியோ ஒரு டிவி டெலிவிஷன் ஷோவில் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காரு. ஸோ அதில் ஒருத்தரை பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாரு. ஸோ குறிப்பாக வந்து இவர் அடிக்கிறது வந்து புதுசு இல்லை. ஸோ இவர் ஏகப்பட்ட விதத்தில் அவருக்கு பிடிக்காத விஷயங்கள் ஏதாவது ஒரு மெம்பர் பண்ணுறாங்கன்னா ஸோ குறிப்பாக அவங்களே அடிச்சுடுவார். ஸோ குறிப்பாக மெக்சிகன் ரெஸ்லிங்கில் கூட ஒரு ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாரும் சும்மா ஏதாவது பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு கூட இவர் காண்டாகி போய் அடிக்க போயிட்டார். ஸோ இதனால அந்த மெக்சிகன் கம்பெனியிலேருந்தே ஒரு சில மாதங்களுக்கு அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் நேற்றுக்கு வந்து அவர் ஒரு டெலிவிஷன் ஷோவில் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காரு காலையில். ஸோ அங்கே வந்து அதாவது ஃபாதர் ஆஃப் அதாவது அவர் நேற்று கலந்துக்கிட்டார்ல, ஸோ அந்த எல் ஹிஜோ டெல் விக்னோ அப்படிங்கிற ஒருத்தர் வந்து father on the morning television show அப்படிங்கிற வெங்லா எல்ஜீரியா அந்த ஷோக்கு பார்த்தீங்கன்னா அவரை ஃபாதராக பார்த்தீங்கன்னா கருதுறாங்க. மேபி அவர் வந்து அதில் ஓனராக இருக்கலாம். ஸோ அவரே வந்து அடிச்சு விட்டாரு. ஸோ மேபி அந்த இன்டர்வியூவில் ஏதாவது கொடக்க மடக்கம் வந்து நம்ம அல்பர்டோ டெல்ரியோட்ட கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அல்பர்டோ டெல்ரிக்கு மேபி பிடிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இதனால் வந்து அவர் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து உண்மையிலே அடிச்சாரா இல்லை அந்த ஷோக்காக ஸ்கிரிப்ட்லேயே பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரா அப்படிங்கிறது தெரிய வரல. மேபி இந்த மனுஷன் வந்து உண்மையாக கூட அடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளுடைய சேவியர் வுட்ஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா நம்மளுடைய இவர் வேற என்னவா ரிச்சி ஹாலண்டுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. ஸோ என்ன ப்ரோ காரணம் இல்லாமல் இது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு இருக்கான்னு கேட்காதீங்க. ஸோ அவர் எது மீன் பண்ணி போட்டிருக்காருன்னா ஸோ ரிச்சி ஹாலண்டு தான் நம்ம பிகி அவரோட கழுத்தை உடச்சி பார்த்தீங்கன்னா இன்ஜுரியில் அனுப்பியிருக்காரு. ஸோ இதனால பிகியை வந்து கிண்டல் அடிக்கிறதுக்காண்டி தான் ஸோ அவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸோட ரீசன்ட் ஃபோட்டோ பற்றினா தெரிய வந்திருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ ஏதோ ஒரு உமன் ஃபேனாக பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சிட்டு ஸோ அது ஏதோ ஒரு உமன் ஃபேனாக மீட் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஸோ அடுத்ததாக இதை கொஞ்சம் சிந்திக்கிறது மாதிரி இருக்குது. ஸோ அதாவது நயோமி வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் ஜேக்கப் ஃபாட்டு கூட ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி ஸோ அதை வந்து அவங்க ட்விட்டர் ஹேண்டலில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்காக டீஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ இதுக்கு முன்னாலே நம்ம ஒரு அப்டேட் பார்த்துருந்தோம். நம்மளுடைய நயோமி வந்து நம்ம பிளட் லைன் கூட சேர்றது மாதிரி ஒரு சில விஷயங்களை டீஸ் பண்ணியிருந்தாங்க அந்த ஓஜி பிளட் லைன் கூட. பட் இப்போ வந்து அந்த ஓஜி பிளட் லைனே தாறுமாறாக பிரிஞ்சுட்டாங்க. ஸோ இப்போ நயோமி ஹீலாக இருக்கிறதுனால ஸோ இப்போ அந்த புது பிளட் லைன் கூட பார்த்தீங்கன்னா சேர்றது மாதிரி ஒரு சில டீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதன் முதலாக ஸோ ஒரு பிளட் லைனில் வந்து ஒரு உமன் ட்ரெஸ்ஸில் இருக்கிற வர்ற வர்றதை நினச்சி நீங்கள் எப்படி இருக்கும், ஸோ அது நல்லா இருக்குமா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.
ஸோ அடுத்ததாக இந்த இடம் முழுக்கவுமே அவரோட தாண்டா ஏகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி நம்மளுடைய ஜான்சன் ஆக்கிப்போம் இந்த வருஷம் முழுக்குமே அவரோட எறாவாக தான் இருக்குது. ஸோ குறிப்பாக நம்ம அது இந்த வருஷம் முழுக்க ஒவ்வொரு மாதத்தையும் ஒவ்வொரு பேப்பரையும் நடக்கும். ஸோ முழுக்கும் மையமாக கொண்டது நம்மளுடைய ஜான்சனாக தான் கொண்டு வச்சிருக்காரு. ஸோ லிட்டரலாக வந்து இந்த வருஷம் ஆமாம் அவரோட ரிட்டைர்மெண்ட்டு. ஸோ ஒரு லெஜெண்டோட ரிட்டைர்மெண்ட்டை ஸோ வருஷம் முழுக்க செலிப்ரேட் பண்ணுறது நம்மளாக தான் இருக்கும். அது வந்து ஜான்சனாக்கி அந்த கொடுப்பனை கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக ஃப்ரேமை பாருங்க ஜி, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ லிட்டரலாக வந்து மணி இன் த பேங்குக்கு ஸோ இந்த ஒரு டேக் டீம் மேட்சுக்கான ஃபீல்டு தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ நிறைய ஃபேன்ஸுகளுக்கு பார்த்தீங்கன்னா இதை பிடிக்கல, ஒரு எதிர்பார்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது ஒன்று, பட் அதே எப்படி நடத்துறது ஒன்று. குறிப்பாக ஒரு ரெண்டு வேர்ல்டு டைட்டிலுக்கான ஃபீல்டையும் ஒரே பாதையில் பார்த்தீங்கன்னா நகர்த்தி கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இதனாலே நிறைய பேர் காண்டாயிட்டாங்க. பட் இருந்தாலும் இது என்னை பொறுத்த வரைக்கும் ஓ நல்லா தான் இருக்குது, ஒரு மாதிரி டீசெண்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். ஏன்னா ஜான்சனோட லாஸ்ட் ரன்னு எல்லாருக்கும் கூட ஒரு மேட்ச் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கூட டபிள்யூ டபிள்யூ இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அதனால தான் நம்மளுக்கு ஒரு டைப்பாக இருக்குது. மற்றபடி வந்து சரி என்ஜாய் பண்ணோம், அவ்வளோதான், வேறு என்னத்தை சொல்லுறது. ஸோ அடுத்ததாக நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து இன்னைக்கு ஸ்மாக் டவுனில் ஒரு மேட்ரை சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் அவரோட ஹீல் டர்ன் வந்து டீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அப்படியே அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது ஃபைனல் பாஸ் இந்த ராக் இருக்கான்ல, ஸோ இவன் வந்து என்கிட்ட வந்து என்ன உன்னோட சோல் வந்து என்கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொன்னான். ஸோ அந்தவையும் நான் வந்து நம்பி ரொம்ப ரொம்ப நான் சீரியஸாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சீரியஸாக நான் இதை திங்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட்ரை பற்றி என்ன சொல்லியிருக்காரு. ஸோ இதனால அப்போ நம்ம கோடி ரோட்ஸ் ஆல்ரெடி வந்து அவர் ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கு யோசிச்சிருக்காரா அப்படிங்கிற ஒரு சி இது வந்துருக்கு. பட் அன்னைக்கு வந்து நடந்தது அப்படி இல்லை, நம்ம ராக் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ இவனோட சோல் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. பட் கோடி தான் வேண்டாம்னு சொல்லுவார். பட் இன்னைக்கு வந்து அப்படியே மாற்றி நான் அதை யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் நீ அதுக்கெல்லாம் ஜான்சனை வச்சு என்ன அட்டாக் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ஏற்கனவே கொஞ்சம் அப்டேட் ரூமர்லாம் வேற இருக்குது. நம்மளுடைய கோடி வந்து வந்து இந்த சம்மர் ஸ்லாமில் ஸோ நம்ம ஜான்சன் ஆகிய அகேன்ஸ்டாக வந்து ஹீல் டர்ன் பண்ணி ஸோ அவரை பற்றின அடிச்சு போட்டுட்டு ஸோ ராக்கோட உதவி மூலயமா ஸோ கோடி வந்து அவரோட சோலை வந்து ராக்கெட்டை கொடுத்துருவாரு. ஸோ இதனால் ஜான்சனா வந்து மீண்டும் ஃபேஸ் டர்ன் பண்ணுவார். ஏன்னா அவரோட ரிட்டைர்மெண்ட் டூரில் ஃபுல்லாமே வில்லத்தனத்தை பண்ண முடியாது. ஸோ எடப்பட்ட நேரங்களில் அவர் ஃபேஸ் டர்ன் பண்ணிடுவார். ஸோ மேபி இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டு கூட அமையலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு வாய்ப்பும் இப்போ இதிலிருந்து ஒரு பத்து சதவீதம் வந்து கண்டினியூ ஆகுது. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஸோ ஏன்னா டபிள்யூ டபிள்யூட ஏரால இப்போ அந்த ஸ்டோரி லைன் வந்து வின்ஸோட ஏரால தான். ஸோ ஒன்று நடந்துச்சுன்னா ஸோ அதுதான் ஃபுல்லாக நடக்கும். பட் இதுதான் நம்ம ட்ரிபிள் ஹெச் ஏராவாச்சே. ஸோ ஸ்டோரி லைன் எப்படி ஆனாலும் மாறலாம். ஸோ அடுத்ததாக நம்ம ஜோய் ஸ்டாருக்கான ரீசெண்டான ஃபோட்டோ பற்றின தெரிய வந்திருக்கு. ஸோ யாரு கூட இருந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஸோ அந்த லெக்கில் வந்து அவங்களுக்கு இன்ஜுரி இருக்கலாம். ஸோ அதுக்கான அந்த கெட்டெல்லாம் போட்டு ஸோ அந்த ஒரு ஸ்டிக்கை வச்சு அந்த மாதிரி பரிதாபமான நிலையில் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ உண்மையிலே அவங்க ஒரு நல்ல திறமையான சளி. ஸோ வேறு லெவலில் ஃபைட் பண்ணாங்க, வேறு லெவலில் ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருக்குது. பட் அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஏற்படுது. என்னத்தை சொல்லன்னு தெரில. ஸோ அடுத்ததாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான மணி இன் the bank. So அதான் அடுத்த பெ பெரிய பார்த்தீங்கன்னா அதுதான் ஜூன் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட டபிள்யூ டபிள்யூ வந்து ஒரு பதினாலாயிரம் டிக்கெட்ஸை பார்த்தீங்கன்னா மணி இன் த பேங்க்கு விற்றுட்டாங்க. ஸோ உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு சேலிங் சோல்ட் அவுட் பெரிய பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ ஏன்னா அது இன்னும் நடக்கிறதுக்கு இன்னும் முப்பத்தி ஒன்றாம் தேதி இன்னும் ஏழு ஆறு நாட்களுக்கும் பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா செல்லிங்கில் தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே கூட ஒரு சில கொஞ்சம் சி டிக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா விற்றுரும். ஸோ இப்போ வரைக்கும் பதினாலாயிரம் டிக்கெட் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ மணி இன் the bank பேரிக்காக விற்றுருக்காங்க. ஸோ அடுத்தது அஃபிஷியல் நியூஸாக ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ நம்மளுடைய மரியா மே பார்த்தீங்கன்னா இப்போ ஏஇடபிள்யூட அஃபிஷியல் ராஸ்டர்லேருந்து தூக்கிட்டாங்க. ஸோ இதனால இப்போ எக்ஸை அவங்க வந்து யா அவங்க வந்து இப்போ டபிள்யூ ஏஇடபிள்யூலேருந்து வெளியே வந்துட்டாங்க. ஸோ இப்போ ரூமர்ஸ் என்ன கிளம்பியிருக்குன்னா, ஸோ அவங்க கூடிய விரைவில் வந்து டபிள்யூ டபிள்யூல ஜாயின் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ யா அவங்க ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து டபிள்யூ டபிள்யூக்கு தான் வர போகிறாங்க. ஸோ நான் வந்து அவங்களோட டபிள்யூ டபிள்யூ டெபியூட்டுக்காக ரொம்ப ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கேன். நீங்கள் யாராவது மரியமேயோட டபிள்யூ டபிள்யூ டெபியூட்டுக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் ஹார்ட் போட்டு நம்மளோட மரியமேனு டேக் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக மெயின் ஈவெண்ட் நியூஸ்க்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டில் ரெண்டு நியூஸாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு நியூஸாக வந்து யாரை பற்றி பார்க்க போகிறோம் அது அதுங்கன்னா வின்ஸ் மெக்மேனை பற்றி தான். ஸோ குறிப்பாக இந்த ரெண்டு மூணு நாளாக வந்து நம்ம வின்ஸ் மெக்மேனை பற்றி வந்து ஒரு ஹாட் டாப்பிக்கை பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு சில சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து இப்போ வந்து நம்ம வின்ஸ் மெக்மேன் வந்து அதாவது அந்த நியூஸை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்க்கலாம். அதாவது நம்ம வின்ஸ் மெக்மேன் வந்து ஸோ கூடிய விரைவில் வந்து ஃபோர்டீன்த் அண்ட் ஏஐ அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து லான்ச் பண்ண போகிறாராம். ஸோ அந்த கம்பெனிக்கு வந்து நம்மளுடைய பிராட் ப்ளம் அப்படிங்கிற ஒரு, அதாவது அவர் வந்து ஃபார்மர் டபிள்யூடபிள்யூட ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இவர் வந்து அந்த கம்பெனியோட ஒரு சின்ன பிரசிடென்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அந்த கம்பெனி எப்படி இருக்க போகுதுன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் மீடியா அண்ட் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வின்ஸ் மெக்மேனோட புது கம்பெனியோட பேர் ஃபோர்த்து அண்ட் I அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான். ஸோ இந்த கம்பெனி வந்து ஒரு ஸ்போர்ட்ஸோட sports media, so sports media and entertainment வாயிலாக பார்த்தீங்கன்னா நடக்க போதான். ஸோ யா ரெண்டு மூணு நாளாக வந்து வின்ஸ் மெக்மேன் வந்து பயங்கர ஹாட் டாப்பிக்கில் இருந்தார். ஸோ அதுக்கான காரணம் வந்து அவர் மீண்டும் டபிள்யூடபிள்யூக்கு பார்த்தீங்கன்னா வரப்போகிறாரு. ஸோ அந்த கம்பெனி வாங்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டுமே. பட் அவரே நினச்சாலும் அந்த டபிள்யூடபிள்யூ வந்து மீண்டும் அவருக்கு கையில் பார்த்தீங்கன்னா வராது, வாங்க முடியாது. ஸோ அதுக்கான காரணங்களை நேற்றே போட்டு அப்டேட் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க ஸோ நேற்றே போட்ட அப்டேட் வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ அதை போய் பார்த்துக்கோங்க. ஸோ அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல. ஸோ இப்போ நீங்கள் என்னடா தர்றது, நானே வந்து புது கம்பெனி ஒன்று உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஸோ அவர் இந்த மாதிரியான ஒரு ஸ்போர்ட்ஸு மீடியா அண்டு என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்பெனியை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ அதுக்கு பேர் ஃபோர்த்து அண்டு டிஐ அப்படிங்கிற ஒரு கம்பெனியை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இது எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு எனக்கு இப்போதைய ஐடியா இல்லை. ஸோ பார்க்கலாம், மேபி அது இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுக்காக தான் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ என்ன நடக்குதுன்னு தெரில, பார்க்கலாம். ஸோ யா ஆனால் இவர்கிட்ட இருந்து ஒரு விஷயத்த மட்டும் கற்றுக்கிடலாம். ஸோ வயசானா ரிட்டையர்ட் ஆகி ஸோ சும்மா அவங்க வந்து ஸோ டூருக்கு போய் ஸோ அவங்களோட வெக்கேஷன் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி ஜாலியாக இருக்கிற நேரத்தில் வின்ஸு மட்டும் ஸோ அவர் சாகிற வரைக்கும் உழைச்சிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. ஸோ அதுதான் உண்மையான பிஸ்னஸ்மேன். லிட்டரலாக வந்து இவர்கிட்ட இருந்து நம்ம சோம்பேறித்தனத்தை எந்த அளவுக்கு தூக்கி போடலாம் அப்படிங்கிறத இவர்கிட்ட இருந்து கற்றுக்கிடலாம். அடுத்ததாக ரெண்டாவது மெயின் ஈவெண்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மெயின் ஈவெண்ட்டு. ஆனால் ட்ரிபிள் ஹெச் மேலே யாரெல்லாம் கோப்பட போறீங்கன்னு தெரில. ஆனால் நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், அதுக்கு ட்ரிபிள் ஹெச் மட்டும் காரணம் கிடையாது, டிகோ தான் காரணம். ஸோ அதாவது ரெசில்மேனியா வந்து நம்மளுடைய யா சூ அதாவது சூப்பர் ரெசில்மேனியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெசில்மேனியா வந்து நம்ம சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறாங்களாம். ஸோ யா ரெசில்மேனியா அது வந்து ஃபார்ட்டி டூவா ஃபார்ட்டி த்ரீயா எத்தனாவது ரெசில்மேனியா அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ரெசில்மேனியா வந்து இப்போ சூப்பர் ரெசில்மேனியா அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அப்படிங்கிறது அஃபிஷியல் நியூஸாக பார்த்தீங்கன்னா கிடச்சிடுச்சு. ஸோ பட் அது வந்து அடுத்த வருஷம் ரெசில்மேனியாவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் கருதுறேன். ஸோ ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெசில்மேனியா அதாவது ராயல் ரம்பிள் வந்து நம்ம சவுதி அரேபியாவில் தான் நடக்க போகுது. ஸோ யூஎஸ்ஏல நடந்துட்டு இருந்த ராயல் ரம்பிள் பேப்பரியே இப்போ சவுதியில் தான் பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஸோ இதனால அந்த வருஷத்துக்கான ராயல் ரம்பிளையும் ரெசில்மேனியாவையும் பார்த்தீங்கன்னா ஒரே கண்ட்ரிலேயே நடத்திடலாம். ஸோ கொஞ்சம் வந்து ஒரு காம்பினேஷனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கூட டபிள்யூ டபிள்யூ பண்ணியிருக்கலாம். ஸோ இதனால சூப்பர் ரெசில்மேனியா வந்து ரெசில்மேனியா ஃபார்ட்டி டூவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் கருதுறேன். ஸோ பட் நல்லா தான் இருக்கும் ஷோ வைஸு, அதை நான் நல்லா நம்புவேன். ஏன்னா சவுதியில் நடக்குதுல்ல, ஸோ அதனால நிறைய பெரிய பெரிய மேட்ச்சு, பெரிய பெரிய ரெஸ்லர் எல்லாம் பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் எல்லாம் கூட்டுருவாங்க. மேட்ச்சு ஷோ வைஸு எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். ஸோ குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ இப்போ ஒரு மூணு ரெசில்மேனியாவை ஸோ வந்து இன்டர்நேஷ்னல் பேப்பருக்கு தான் வச்சுருக்காங்க. ஸோ ஒன்று லண்டனு, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா, ஸோ இப்போ வந்து சவுதி அரேபியாவுக்கு வச்சுருக்காங்க. ஸோ நான் வந்து அதாவது இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த குறிப்பிட்டு சொல்லணும்னா, அதாவது ரெசில்மேனியா ஃபார்ட்டி டூ தான் கன்ஃபார்மாக வந்து நம்ம சவுதிக்கு போகுதுன்னு சொல்ல முடியாது. ஒரு சவுதி ஷோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெசில்மேனியாவை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஸ்திரேலியாவில் கன்ஃபார்ம் பண்ண மாதிரி. ஸோ அது எந்த ரெசில்மேனியா அப்படிங்கிறது இன்னும் அஃபிஷியல் ஆகலை. ஸோ பட் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ராயல் ரம்பிள் வந்து சவுதியில் நடக்குது, அதுதான் அஃபிஷியல் ஆயிருக்கு. ஸோ அப்போ இதே வந்து அப்படி சவுதியில் வச்சுட்டா கொஞ்சம் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு கருத்து அப்படிங்கிறது குறிப்பிட தகுந்த ஒரு விஷயம். ஸோ எஸ், இப்போ நீங்கள் எத்தனை பேர் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்க? ஒருவேளை ரெசில்மேனியா ஃபார்ட்டி டூ வந்து சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஸோ ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல் பேப்பரிவா ஸோ சவுதி அதாவது ரெசில்மேனியா போயிருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லி கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. Thank you.